Welcome to On Record.
Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் tharasu shyam அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
சுந்தரகுமார் வணக்கம்.
பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட அதிமுக வழக்கு அப்படின்னு சொல்றதா என்ன சொல்றதுன்னு தெரியல. பல வழக்குகள்ல இந்த வழக்கும் ரொம்ப கூர்ந்து சமீபத்துல கவனிக்கப்பட்டது. அந்த வழக்கில் இன்றைக்கு தீர்ப்பு வந்திருக்கிறது. தேர்தல் ஆணையம் முடிவெடுக்கலாம் அப்படின்ற லைன் சொல்லப்படுகிறது. ஆனா சி வி சண்முகத்திட்ட பேசும் பொழுது அவர் ஒரு பார்வையை முன்வைக்கிறார், பெங்களூர் புகழேந்தியிடம் பேசும் பொழுது அவர் வேறு ஒரு பார்வையை முன்வைக்கிறார். ரெண்டுமே கான்ட்ராடிக்டிங்கா இருக்கு. இந்த தீர்ப்பு என்னதான் சொல்லுது? இந்த வழக்கப்பட்ட சூரியமூர்த்தி யாரு சார்?
இது வந்து தீர்ப்பு இல்லைங்க, ஒரு ஆணை தான்.
ஓ,
இரட்டை இலை சம்பந்தமான அல்லது அதிமுகவின் முக்கிய தாவாக்கள்ல ஃபைனலான எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இது வரைக்கும் வரல.
இது டைரக்ஷனா சார்?
இல்ல ஒரு ஆணை, அதாவது ஒரு விசாரணை நடத்தக்கூடாதுன்னு முதல்ல ஒரு தடை பிறப்பிக்கப்படுகிறது.
அப்போ
அந்த தடையை நீக்க வேண்டும் என்று ஒரு மனு போடப்படுகிறது. அந்த மனு மீது தடையை நீக்கி உத்தரவு. இவ்வளவுதான் அதுல பாயிண்ட், வேற ஒன்றும் பாயிண்டே இல்லை. இப்போ ரெண்டு பார்ட்டி இன்வால்வ்டு, ஒன்று இபிஎஸ் தரப்பு, இன்னொன்று எதிர்த்தரப்பு. எதிர்த்தரப்புல இண்டிவிஜுவல்ஸாக பலர், எல்லாரும் காமன் த்ரெட் எதுன்னா அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள்.
ஓ,
புகழேந்தியா இருந்தாலும் சரி தான், அது வந்து ரவீந்திரநாத்தா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும். சூரியமூர்த்தியோட ஸ்டேட்டஸ் ஆஃப் பிரேயரும் வேற. என்னன்னா அவர் 2024 ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் நீக்கப்பட்டவர் தான். அவரோட பிரேயரே வந்து அதிமுக வழக்குகள்லாம் நிலுவையில் இருக்கு, இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை கொடுத்தது தப்பு, இரட்டை இலையை பயன்படுத்தக்கூடாது. அது வந்து இவங்க நிலைப்பாடாக இருந்தா இவங்க மாட்டிக்கிட்டாங்க. என்ன காரணம்னா அது எம்ஜிஆரோட சின்னம். நீங்க ரெட்டை இலையை ஃப்ரீஸ் பண்ணணும்னு யார் ஒருவர் மனு போட்டாலும் அதிமுக தொண்டர்கள் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு எமோஷனல் அட்டாச்மெண்ட் அது. அப்படியான நிலைப்பாட்டை யாருமே எடுக்க முடியாது.
ஓகே.
அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் இல்லை, அப்படியே பல தாவாக்களை கிளப்பலாம். ரெட்டை இலையை முடக்கு அப்படின்னு யாருமே போட முடியாதுங்க. இன்னொன்னு, முடக்குதல்ங்கிறதே தவறான பதப்பிரயோகம். ஃப்ரீசிங்கிறது கிடையாது, டெம்பரரி நான் யூஸ், அதான் அதுக்கு பேர். டெம்பரரி நான் யூஸ் எப்போ வரும் அப்படின்னா, ஒரு கட்சி, அந்த கட்சியில பிளவு ஏற்படுது, ரெண்டு தரப்பும் டாக்குமெண்டா கொடுக்குது. ஒரு தடவை ஆயிரக்கணக்கான பக்கம் கொடுத்தாங்க 2017 ரெண்டு தரப்பும். இன்ஃபேக்ட் மினி டெம்போல ஏத்திட்டு வந்து கொடுத்தாங்களா அப்படிங்கிற கிண்டல்லாம் கூட அதில் வந்துச்சு. நானே என்ன சொன்னேன் அப்படின்னா, தேர்தல் ஆணையத்துக்கு ரஃப் நோட்டுக்கு கவலையே இல்லைங்க அப்படின்னு. அவ்வளவு டாக்குமெண்ட். அப்போ தேர்தல் ஆணையம் இது எப்போனா ஆர்கே நகர் அந்த முதல்ல தொப்பி சின்னத்துல நின்னாங்க இல்லையா, அந்த எலெக்ஷனுக்கு முந்தி.
ஆமா.
அப்போ என்ன ஆகும்னா, தேர்தல் ஆணையம் தேர்தல் வந்துருச்சு, எங்களுக்கு இந்த இத்தனை பக்கத்தையும் படிச்சு பார்க்க நேரம் இல்லை, அதனால கட்சிக்கு வழங்கப்பட்ட பதிவு செய்யப்பட்ட அங்கீகார சின்னத்துக்கு டெம்பரரி நான் யூஸ், தற்காலிகமாக நீங்க பயன்படுத்த முடியாது. இவ்வளவுதான் அதுல பாயிண்ட். ஃப்ரீஸ்னா முடக்குதல், டீஃப்ரீஸ் பண்ணணும். அப்புறம் டெம்பரரி நான் யூஸ்னா தேர்தல் ஆணையமே திருப்பி யூஸ் பண்ணிக்கன்னு சொல்லலாம். ரெண்டு கடையில உள்ள பெரிய வித்தியாசம் இதுதான். ஆனா இவர் கேட்டது ஃப்ரீஸ், சூரியமூர்த்தி கேட்டது. ஃப்ரீஸுங்கிற வார்த்தையே கூட இல்லை. எப்போ ஃப்ரீஸ் வரும் அப்படின்னா, ரெண்டு கட்சிங்க ரெண்டு பிளவாகி போச்சு, அதிகாரப்பூர்வமான சின்னம் யாருக்குமே ஒதுக்க முடியாது. இந்த சின்னத்தை தேர்தல் ஆணையம் சின்ன பட்டியலிருந்து தூக்கிடுது, பெர்மனண்டா ஃப்ரீஸ் பண்ணுது. அதாவது ரெட்டையிலே சின்னத்தை வேற மாநிலத்துல கூட வழங்க முடியாது. பல கேஸ்ல நீங்க இதை பார்க்கலாம்.
ஓகே.
இதுதான் ஃப்ரீஸ். சூரியமூர்த்தியோட பிரேயர்ல ஃப்ரீஸ்ங்கிற வார்த்தை இருந்தது, அது சரியான வார்த்தை இல்லை. அப்புறம் இவங்க போட்ட மனுக்கள், நம்ம மற்றவர்கள் புகழேந்தி உள்ளிட்ட மற்றவர்கள் போட்ட மனுக்கள்,
அதாவது நீங்க சொல்ற சுச்சுவேஷன் வந்து புறாவாவும் சேவலாவும் ரெண்டா நின்ன போது அந்த பட்டியல்ல இருந்து ரெட்டலை இருக்காது அந்த மாதிரி.
அப்பவும் டெம்பரரி நான் யூஸ் தான்.
ஓ, அப்பயும் ஃப்ரீஸ் இல்ல.
ஏன்னா ஃப்ரீஸ்னா ரெட்டையில திருப்பி கொடுக்க முடியாத.
ஓகே.
நம்ம வந்து காமனா ஃப்ரீஸ்ன்னு சொல்லி பழகிட்டோம், அவ்வளவுதான். நீங்க எந்த ஒரு தேர்தல் ஆணைய தீர்ப்பு டாக்குமெண்ட், எல்லா சின்னம் தொடர்பான எல்லா ஆணையும் தேர்தல் ஆணையத்தோட வெப்சைட்ல எல்லா கட்சி ஆணையும் கிடக்கு. அதை எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா, ஃபைனல் ஆர்டர் வரும்போது சின்னம் வந்து போச்சுங்க, கிடையாது, ரெண்டு பேருக்கும் கிடையாது. சின்னத்துக்கு இப்போ அதுக்கு பதிலாக இந்த கட்சிக்கு இந்த பேரு, இந்த கட்சிக்கு இந்த பேரு. அடுத்த தேர்தல் வர்ற வரைக்கும் இந்த பார்ட்டி ஏக்கு வந்து இந்த சின்னம், பார்ட்டி பிக்கு இந்த சின்னம். இது ஆரம்பத்திலிருந்து இதை எப்படி விளக்கலாம்னா, இந்தியாவில் முதல் பிளவு கம்யூனிஸ்ட் கட்சி, சிபிஐ சிபிஎம். அது எப்போனா முதல்ல வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா தான், 65 66 அந்த காலகட்டம். எங்களுக்கு காலேஜ் டேஸ் பிகினிங். அப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும் இதை படிக்கிறதுக்கு. அப்போ என்னன்னா, தேர்தல் ஆணையம் அந்த சிம்பிள்ஸ் ஆர்டரை வச்சு தான் அதை டிசைட் பண்ணிட்டு இருந்தது. அப்போ அவங்க சிம்பிளா என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டு பிளவு, அதாவது சீன யுத்தத்துக்கு பிறகு இந்த பிளவு வருது. ஒரு கட்சி சீன ஆதரவு, ஒரு கட்சி சீன எதிர்ப்புங்கிற மாதிரி நிலைப்பாடாகி போச்சு. அப்போ எத்தனை எம்எல்ஏ எத்தனை எம்பி என்னென்ன பிளவுல இருக்காங்க, இவ்வளவுதான் சிம்பிள் கால்குலேஷன். இவன்கிட்ட 20 அவன்கிட்ட 18 அப்படின்னா இவன் வேற அவன் வேற, இப்படியான ஒரு அரித்மெட்டிக். அதுல வந்து இப்ப நம்ம பார்க்குற சிபிஎம் சிபிஐ அவங்களுக்கான ரெண்டு சின்னங்கள் இதுதான் வந்துச்சுங்க. இப்போ காங்கிரஸ் கட்சி அப்புறம் பிளவுபட்டுச்சு, சிண்டிகேட் இண்டிகேட். அதுக்கு முன்னாடி என்னாச்சுன்னா, காங்கிரஸ் கட்சிக்கு இருந்த சின்னம் ரெட்டைக்காளை, ஜோடிக்காளை. என்னோட ஸ்கூல் டேஸு காலேஜ் டேஸோட பிகினிங் எல்லாம் அதுதான், ஜோடிக்காளை தான். 1967 இங்கே திமுக அண்ணா கூட்டணி காங்கிரஸ் கட்சியை தோற்கடிக்கும் போது காங்கிரஸ் கட்சியின் சின்னம் ரெட்டைக்காளை. இந்த ரெட்டைக்காளை சின்னத்தை டெம்பரரி நான் யூஸ் கொடுக்கும்போது ஒரு கட்சி காங்கிரஸ் ஆர்கனைசேஷன், ஒரு கட்சி காங்கிரஸ் இந்திரா, ஆளுக்கு ஒரு சின்னம். அதுல காங்கிரஸ் இந்திராவுக்கு வந்தது பசுவும் கன்றும், காங்கிரஸ் ஆர்கனைசேஷனுக்கு வந்தது ராட்டையில் நூல் நூற்கும் பெண். தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. இந்திரா காந்தி ஃபுல் கம்பேக் ஆயிட்டாங்க, ஃபுல்லா வந்துட்டாங்க. ஆனா வழக்கு நடந்துகிட்டே இருந்தது. அதாவது இந்த இப்படியான ஒதுக்கீடு தவறு, காங்கிரஸ் கட்சி சின்னத்தை வந்து இந்த மாதிரி டெம்பரரி நான் யூஸ் கிளாஸ் போட்டிருக்க கூடாது, சிம்பிள்ஸ் ஆர்டர்ல விசாரிச்சே தவறு, பல தாவா வழக்கு தத்தி தத்தி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருச்சு.
ம்.
அதுக்குள்ள தேர்தலெல்லாம் முடிஞ்சு மக்கள் தீர்ப்பளிச்சுட்டாங்க.
ம்.
இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் தான் ஒரிஜினல் காங்கிரஸ்ங்கிறது தான் நம்ம பீப்புள்ஸ் மேண்டேட் தானே, அப்படித்தானே பார்க்க முடியும் ஜனநாயகத்துல.
ம்.
மக்கள் உண்மையில என்ன நினைக்கிறாங்க இல்லையோ, தேர்தல் முடிவு தான் முடிவு. அப்போ இந்திரா காங்கிரஸ் அதுக்குள்ள பசுங்கன்ற சின்னத்துல எல்லா வெற்றியும் இந்தியா முழுசும் பெற்றாச்சு. அவங்களுக்கு பழைய ஜோடி காளையை மீட்கணுங்கிற எண்ணமே இல்லை. இப்ப ஜோடி காளை எங்க இருக்கு? இல்ல ஏதாவது சின்ன பட்டியல்ல இருக்கா? கிடையாது, தூக்கியாச்சு. அப்போ சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் நடக்கு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க சொன்னதான் இன்னை வரைக்கும் இருக்கு. இதுக்கு பேர் சாதிக்கலி வழக்குன்னு பேரு. இந்த சாதிக்கலி தான் பொதுச் செயலாளர்களை ஒருத்தர், காங்கிரஸ் கட்சி சார் பொதுச் செயலாளர்களை ஒருத்தர், பழைய ஒன்றுபட்ட காங்கிரஸ் கட்சியோட பொதுச் செயலாளர் ஒருத்தர். அவர் அப்புறம் இந்திரா காந்தி எல்லாம் வந்தாரு, அது வேற விஷயங்க. இந்த சாதிக்கலி வழக்குல சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சுன்னா, நீ வெறும் சிம்பிள்ஸ் ஆர்டர்ல தீர்ப்பளிக்க முடியாதுப்பா. ஏன்னா ஒரு கட்சி வந்து அந்த உறுப்பினரை தான் அது கேண்டிடேட்டா போடும், கட்சியோட சின்னத்துல தான் அவங்க போட்டி போடுவாங்க. அப்ப கட்சி சின்னத்துல போட்டி போட்டு ஜெயிச்சவனே உனக்கு 20 இவனுக்கு 10ன்னு சொல்லி நீ அரித்மெட்டிக் கணக்கு போட்டு கூட்டி கழிச்சு எப்படி சிம்பிள்ஸ் ஆர்டர்ல தீர்ப்பளிக்க முடியும்? 3 வகையான பரிசோதனைகள் தேவை. ஒரு கட்சி பிளவின் போது 3 வகையான பரிசோதனைகள் தேவை. ஒரு பரிசோதனை நீ பண்றது, அதாவது எம்பி எம்எல்ஏ எண்ணிக்கை. இன்னொரு பரிசோதனை கட்சியோட அமைப்பு, பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள்ல யார் யாரு எத்தனை நம்பர் எந்தெந்த பக்கம். இந்த 2 ஆவணமும் தேர்தல் ஆணையத்திலே இருக்கு. மூணாவது கட்சியோட விதி என்ன சொல்லுது. 3 மெஜாரிட்டி டெஸ்ட்டுங்க. இந்த 3 மெஜாரிட்டி டெஸ்ட்ல அதுக்கு பிறகு என்னாச்சுன்னா, தேர்தல் ஆணையம் 2 மெஜாரிட்டி டெஸ்ட்டை கணக்கில் எடுத்துரும். ஏன்னா அவங்ககிட்ட ஆவணம் இருக்கு, டக்கு டக்குன்னு நம்பரை கூட்டி போட்டுருவாங்க. மூணாவது டெஸ்ட்டு சிவில் டெஸ்ட், அது உரிமை சார்ந்தது. அப்ப கட்சி விதி, அந்த விதிக்குள்ள இருக்கிற நுட்பமான விதி, உப விதிகள், இது எல்லாத்தையும் எப்படி தேர்தல் ஆணையம் பார்க்க முடியும்? அதனால தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிடுதுன்னா, இதெல்லாம் வந்து சிவில் கோர்ட்டு பார்க்க வேண்டிய வேலைங்கன்னு ஒதுங்கிடுது. இப்போ அதிமுக மேட்டருக்கு வந்தீங்கன்னா, இது அப்படியே கட்சியில மெஜாரிட்டி டெஸ்ட்ல 2 மெஜாரிட்டி டெஸ்ட். ஒன்று எம்பி எம்எல்ஏ எண்ணிக்கை யாருக்கு அதிகமா இருக்கு?
எம்பி, அது எல்லாத்துக்கும் தெரியும்.
எடப்பாடிக்கு.
கட்சியோட பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் எண்ணிக்கை யாருக்கு அதிகமா இருக்கு?
எடப்பாடி.
ஏன்னா அந்த முடிவு எடுத்து தான் தேர்தல் ஆணையம் எடப்பாடி பழனிசாமிக்கு 2024 லோக்சபா தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தை கொடுத்துருக்கு. To permission to use the symbol. அதுக்கு முந்தி கூட சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கு வரும்போது, அதாவது பழைய ஆர்கே நகர் EVKS ஜெயிச்ச ஆர்கே நகர், மன்னிக்கணும், EVKS ஜெயிச்ச ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில், இப்போ அடுத்த தேர்தலே முடிஞ்சு போச்சு, அந்த இடைத்தேர்தலில் இதே வழக்கு நடந்துச்சு. அப்போ தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிச்சுன்னா சுப்ரீம் கோர்ட்ல, ஐயா இந்த பாருங்க, எங்களுக்கு வந்து கட்சி உட்கட்சி விவகாரத்தில் சம்பந்த தலையிடுற அதிகாரமும் இல்லை, எங்களால் தலையிடவும் முடியாது, எங்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் எங்களோட மெஜாரிட்டி டெஸ்ட், இதை தான் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்றாங்க, எங்களுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு பெட்டிஷன்ல இருந்து ஒதுக்கிக்கிட்டாங்க. உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுச்சுன்னா, தேர்தல் வந்துருச்சு, இது என்னத்தை இதை பூராத்தையும் விளக்கிட்டு இருக்க, அதனால இப்போதைக்கு ரெட்டை இலை சின்னத்தை கையெழுத்து போட வேண்டியது தமிழ்மகன் ஹுசேன்னு டிசைட் பண்ணுச்சு அவைத்தலைவர். அதிமுக இப்படி அவைத்தலைவர் கையெழுத்து போட முடியாது, உச்சநீதிமன்றம் பெர்மிட் பண்ணுச்சு. ஸோ எடப்பாடி பழனிசாமி அதை யூஸ் பண்ணார். இது ஆர்கே, மன்னிக்கணும், இது வந்து ஈரோடு கிழக்கு முதல் இடைத்தேர்தல். அதுக்கு பிறகு பல தேர்தல்கள் முடிஞ்சிருச்சு. ஏன்னா ராஜ்யசபா தேர்தல், உள்ளாட்சி தேர்தலாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு கடைசியா வந்து லோக்சபா தேர்தல், அதுலேயும் வந்து ரெட்டை இலைக்கு இவர் தான் கையெழுத்து போட்டிருக்காரு. ஸோ 2 டெஸ்ட்ல பாஸ், ஆல் பாஸ் 2 டெஸ்ட்ல. மூணாவது டெஸ்ட்டுக்கு இன்னும் டெஸ்டே இன்னும் இது பண்ணவே இல்லை, பரீட்சையே வைக்கல இன்னமும். என்ன காரணம்னா அது சென்னை ஹைகோர்ட்ல நிலுவையில் இருக்கிற மேட்டர்.
ஓகே.
இப்போ இதுல டெக்னிக்கலா லீகலா சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு போடுது, இந்த மாதிரி இதெல்லாம் விசாரிக்க முடியாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தரப்புல மூத்த வழக்கறிஞர் அரியமா சுந்தரம் வந்து வாதாடுறாரு. தேர்தல் ஆணையமே பல முறை பெட்டிஷன் சொல்லியிருக்கு, அஃபிடவிட் போட்டிருக்கு, நாங்கள் வந்து உட்கட்சி விவகாரங்களை தலையிட மாட்டோம். என்ன சிம்பிள் ரீசன்னா, இப்போ ஒரு கட்சி இருக்கு சமாஜ்வாதி, அதுலேருந்து ஒரு ஷர்மாங்கிற ஒரு அவரை வெளியில தூக்கிட்டாங்க. அவர் கோர்ட்டுக்கு தான் போவார், அவர் தேர்தல் ஆணையத்துக்கு போறாருன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா ஒவ்வொரு கட்சியிலையும் ஆயிரக்கணக்கான பேர் வெளியில போவாங்க, உள்ள வருவாங்க இல்லையா? அடுதலும் தொலைதலும் புதியதன்று. அப்ப இந்தியா முழுவதும் ஆயிரக்கணக்கான கட்சியில பல்லாயிரக்கணக்கான பேர் பெட்டிஷன் போட்டுக்கிட்டே இருப்பான் தேர்தல் ஆணையத்துக்கு.
தேர்தல் ஆணையம் அமெரிக்கன் கான்சுலேட் மாதிரி ஆயிரும்.
தேர்தல் ஆணையத்துக்கு ரஃப் நோட்டு கூட கிடைச்சிரும். எப்படி இது தேரும்? அதனாலதான் அவங்க முதல்ல இருந்து இந்த ஸ்டாண்டு தாங்க. தேர்தல் ஆணையம் என்ன தப்பு பண்ணுச்சுன்னா, ஃபர்ஸ்ட்லேயே வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் சூரியமூர்த்தி பெட்டிஷனை வந்து தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பும் போதே தேர்தல் ஆணையம் அந்த ஒரு சின்ன டைரக்ஷன் மாதிரி, அதாவது இதை விசாரிச்சு முடிவிடுங்கள், அது ஒரு மேண்டமஸ்ங்க. மேண்டமஸ் எப்பவுமே என்னன்னா எல்லா தரப்பையும் கேட்கட்டுமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெக்கானிக்கல் ஆர்டருங்க.
இன் அக்கார்டன்ஸ் வித் லா அப்படின்னு போட்டிருப்பாங்க அதுல. அதாவது சட்டப்படி செய்யுங்க அப்படின்னு. அப்போ சட்டப்படி இது எங்களால முடியாதுன்னு சொல்லி அப்பமே அதை தள்ளுபடி பண்ணியிருக்கணும். அவங்க பண்ணலை. அதுக்கு பதிலாக அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றம் இப்படி சொல்லியிருக்கு, மேண்டமஸ் கொடுத்துருக்கு, அதனால வர்ற பெட்டிஷன் எல்லாத்தையும் நாங்கள் வந்து அவனுக்கு எல்லாம் ரெஸ்பான்ஸ் கேட்டு மறு நோட்டீஸ் அனுப்பி நாங்கள் விசாரிக்கிறோம்னு ஒரு மிக முட்டாள்தனமான ஒரு முடிவு அவங்க எடுத்தாங்க. இது இந்த 5-6 பேர் மட்டும் இல்லைங்க, இன்னும் 35 பேர் போட்டிருந்தாலும் இதே நிலைமையில தான் இது இருக்கும். ஏன்னா அப்படியான ஒரு முடிவு, ராங் இன்டர்பிரேஷன் ஆஃப் மேண்டமஸ்.
இப்ப வந்து ஒரு டவுட் சார். இப்ப தேர்தல் ஆணையம் வந்து தனக்கு தொடர்பில்லாத ஒரு, தான் தலையிட மாட்டேன் என்று சொன்ன ஒரு விவகாரத்துல தான் விசாரிப்பதாக இப்போ ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு இடைக்கால தடை இருந்தது. இப்ப அந்த தடை நீங்கி சட்டத்திற்குட்பட்டு நீங்க அதை முடிவெடுங்கன்னு கொடுத்துடுறாங்க. தேர்தல் ஆணையம் எடுத்த இந்த முடிவு வந்து முட்டாள்தனமான முடிவா அல்லது வந்து அரசியல் உள்நோக்கம் கொண்ட முடிவா? மகாராஷ்டிரா போல
அதாவது சரியான கேள்விதான். நீதிமன்றத்தோட நடவடிக்கையில அரசியல் உள்நோக்கம் நம்ம கற்பிக்க கூடாது. ஆனா அந்த சந்தேகம் வரும். aiadmk பலவீனப்பட்டா யாருக்கு லாபம்? உங்கள்கிட்ட கேள்வி.
திமுக எதிர்ப்பாக இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு லாபம், பாஜகவுக்கு லாபம்.
திமுக லாபம் இல்லையா? aiadmk பலவீனப்பட்டா
ஆமா, தன்னை எதிர்க்கக்கூடிய ஒரு பெரிய செல்வாக்கு இல்லாத கட்சியா போயிருக்கு.
திமுக இன்னைக்கு வந்து ஒரு வலிமையான கூட்டணி, 40% ஓட்டு, இத்தனை கட்சியும் கூட்டணி இருக்கு. அந்த கூட்டணிக்குள்ள சில குத்து விட்டு இருக்கு. அவங்க வேற கட்சிக்கு போயிடக்கூடாது. உண்மையாவே போனா நஷ்டம். சின்ன பகுதியா இருந்தா கூட என்னங்க திமுக கூட்டணி விரிசல்னு சொல்லுவாங்க. அப்ப அவங்களையும் தக்க வச்சுக்கிடணும், 40% ஓட்டையும் தக்க வச்சுக்கிடணும். அடுத்தாப்புல இன்னும் 5 வருஷம் கழிச்சு வர இந்த தேர்தலையும் ஜெயிச்சு அடுத்த 5 வருஷம் ஆட்சியில் இருக்கணும். இதுதான் அவங்களோட டார்கெட்டா இருக்க முடியும் எந்த அரசியல் கட்சிக்கும், தப்பு இல்லை. அப்படின்னா அதுக்கு பிரதானமா யாரு இருக்கா அப்படின்னா aiadmk தான் இன்றைய தேதி களத்துல இருக்கு. கம்மியான ஓட்டா கூட இருக்கலாம், ஆனா ரேலிங் பாயிண்ட். அப்ப அதிமுகவோட கூட்டணி, அந்த கூட்டணி உருவாக போகுதுங்க, vijay வராருங்க, இவர் வர்றாரு, அவர் வர்றாரு, திமுக கூட்டணியிலேருந்தே கொஞ்சம் பேர் விலகி போவாங்க, காங்கிரஸ் கூட வந்தாலும் வந்துருங்க. இப்படியான பல விதமான கருத்து உருவாக்கங்கள் வரும்போது திமுகவுக்கு இதுல அனுகூலம் இருக்கு. பிஜேபி aiadmk கூட்டணியை உடைப்பதற்கு முயற்சிக்கிறது, அதிமுகவை பலவீனப்படுத்த முயற்சிக்கிறதுனா எனக்கு அதுல கொஞ்சம் நம்பிக்கை இல்லை. என்னன்னா பலவீனப்பட்ட அதிமுகவால பிஜேபிக்கு என்ன லாபம்?
இல்ல, ஒருவேளை இதை ஒரு ஹூக் பாயிண்டா வச்சு நீங்க தனி கூட்டணி போகாதீங்க, நீங்க எங்களோட கூட்டணிக்கு வாங்கன்னு ஒரு த்ரெட் பாயிண்ட் வைக்கிறதுக்காக இந்த நடவடிக்கைகள் இருக்கான்ற சந்தேகத்தை சமூக வலைதளங்கள்லயும் விமர்சனத்திலையும் பார்க்க முடியுது.
சரி, அப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக மாட்டாரா Edappadi Palaniswami? Madras high court order தானே. ஆர்டர் is erroneous, அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள் தான். நான் ஒரு வழக்கறிஞராக இருந்தால் என்ன சொல்லுவேன்? Judge has not applied his mind, order is erroneous, தவறான ஆர்டர், இதுக்கு என்னென்ன மாதிரியெல்லாம் இருக்கு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோம்ல.
சரி, மூத்த வழக்கறிஞர்களுக்கு தான் இதுல லாபம். ஏன்னா நிறைய ஃபீஸ் கிடைக்கும். ரெண்டு தரப்புக்கும் என்ன லாபம்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடி எதிர்ப்பாளர்கள் எல்லாரும் அவங்கவுங்க ரிபல் லீடர்ஸ் தான்.
ஓகே.
அவங்க வந்து பல்வேறு காரணங்களால அதிருப்தி. அது ஆனா அவங்க நீக்கினது நீக்கினதான்னு எடப்பாடி பிடிவாதமா இருக்காரு. அவங்க பல பெட்டிஷன்களை போடுறாங்க. பல்வேறு ஸ்டேஜஸ்ல பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருக்கு. அதிமுகவுக்கு எதிராக என்னென்ன வழக்கு நிலுவையில் இருக்குன்னா பெரிய பட்டியல் தான் போடணும். ஆனா தேர்தல் ஆணையம் ஒரு முடிவு அதிமுகவுக்கு எடுக்கல, இந்தியாவில் இருக்கிற எல்லா கட்சிக்கும் எடுத்திருக்கு. என்ன முடிவு அப்படின்னா, உட்கட்சி விவகாரங்களை தலையிடுறது இல்லை அப்படிங்கிற முடிவை அது எடுத்திருக்கு. குறிப்பா வந்துங்க தேர்தல் ஆணையத்தோட அபிடவிட்ல does not regulate or monitor intra party or function or organisation election.
ம்.
இதுல தேர்தல் ஆணையம் தலையிடவே தலையிடாது. அப்பனா தேர்தல் ஆணையம் வந்து ஒரு கட்சியோட உட்கட்சி தேர்தல் இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும், நியாயமா நடந்ததா, உறுப்பினர்கள்லாம் ஓட்டு போட்டாங்களா, இவங்க ஓட்டு போட்டாங்களா, அதெல்லாம் அவங்க வேலை கிடையாது. தேர்தல் நடத்தணும், செயற்குழு பொதுக்குழு குறிப்பிட்ட இடைவெளியில் நடத்தணும், நடத்தி ஆவணத்தை அனுப்புனா பதிவு பண்ணிக்குவாங்க. அதைத்தான் சி.வி. சண்முகம் கொஞ்சம் ரஃபா சொல்றாரு, குமாஸ்தா வேலை அப்படின்னு. அதான் உண்மை. என்னன்னா மினிஸ்ட்ரியல் ஜாப், அட்மினிஸ்ட்ரேஷன் ஜாப் தான் அது. அது அவங்களே ஒத்துக்கிட்ட விஷயம் தான். நாங்கள் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் தான் இதில் பண்றோம். கட்சி பிளவுபடுது. அந்த கட்சி பிளவுல வந்து ஒரு பக்கம் இவ்வளவு பேர் இருக்காங்க, இன்னொரு பக்கம் இவ்வளவு பேர் இருக்காங்கன்னா பஞ்சாயத்து பண்ண வேண்டிய, நாட்டாமையாக தீர்ப்பு சொல்ல வேண்டியது அவங்க வேலை. அப்பவும் அவங்க லோயர் தான், அவங்களுக்கு மேல ஹைகோர்ட் இருக்கு, சுப்ரீம் கோர்ட் இருக்கு. இப்போ matter pending before Madras high court சிவில்ல உரிமையியல் சம்பந்தப்பட்ட வழக்குல, அதுல வந்து தேர்தல் ஆணையம் கீழமை அமைப்பு அது நாட்டாம பண்ண முடியாது. இது சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு தெரியுமா தெரியாதானா? நிச்சயமா தெரியும். அது எப்படி தெரியாம இருக்கும்? இது மாதிரி எத்தனை வழக்கு அங்க வந்தது, எத்தனை வழக்கு பார்த்திருப்பாங்க. ஆனாலும் ஏன் இந்த முடிவு எடுக்கிறாங்க? ரைட்டுங்க, தேர்தல் ஆணையம் விசாரிச்சுட்டு போட்டோம், இன் அக்கார்டன்ஸ் வித் லா தானே. தேர்தல் ஆணையம் விசாரிப்பதற்கு தடை கொடுத்த அதே பெஞ்சில் தான் இப்ப இந்த வழக்கு வந்தது. அந்த பெஞ்சு சரி, விசாரணை ஒரு நீதிமன்ற அமைப்புல விசாரணை தானே நடத்த போறாங்க, இன் அக்கார்டன்ஸ் வித் லா தானே. சட்டபூர்வமா அந்த விசாரணை நடக்கல, இல்ல சட்டபூர்வமான முடிவுகள் வரலைன்னா மீண்டும் நீதிமன்றத்துக்கு வருவாங்கல்ல. இது வேற மாதிரியான ஒரு மனோபாவங்க. நீதிமன்றங்கள் இந்த மாதிரி மனோபாவத்தை எப்போதுமே எடுக்கும். இதை வச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னடைவு இல்ல கட்சிக்கு பின்னடைவு அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா, இரட்டை இலை சின்னத்தை காப்பாற்றுவதற்கு போராடுகிறவர் யார்? அதிமுக அடிப்படை தொண்டா அந்த எடப்பாடி தானே. அப்படின்னா அவருக்கு வந்து டிஃபெண்டருங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் வந்துடும்.
பாருங்கங்க, எல்லாருமா சேர்ந்து அதிமுகவை முடக்க பாக்குறாங்க. எம்ஜிஆர் சின்னங்க, அம்மா சின்னங்க, ரெட்டையில சின்னம், அதையே முடக்க பாக்குறாங்க அப்படின்னா அதை காப்பாத்துறதுக்கும் போராடுறதும் வந்து யாருங்க? அப்போ கட்சி யார் பின்னாடி ஒன்று திரளும்? ரெட்டையிலைய முடக்கணும்னு சொல்றவங்க முன்னாடி பின்னாடியா, இல்லைன்னா ரெட்டையிலையே காப்பாற்றணும்னு சொல்றவங்க பின்னாடியா?
காப்பாத்தணும்.
இயல்பா தானேங்க. சரி, ஒரு குடும்பம் அதில் ஒரு சண்டை வருது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக யாரோ ஒருத்தர் குடும்ப தலைவன் பின்னாடியோ இல்லை அந்த யார் பக்கம் நியாயம் இருக்கோ அந்த பக்கம் சேர்ந்துருவாங்க. அப்போ இதுல அடிப்படையில இதை வந்து சாதாரண அதிமுக தொண்டன் எப்படி எடுத்துக்குவான்னா, திமுகவும் பிஜேபியும் சேர்ந்து அதிமுக அழிக்க பாக்குதுங்கன்னு, பிஜேபி கையை முறுக்குதுங்க, எங்களோட கூட்டணிக்கு வா, வரலைன்னா அவ்வளோதான் தொலைச்சிட்டேன் பாருங்க, ரஜினியே பிரம்மாஸ்திரம் ரெட்டை இலைன்ட்டாரு, ஸோ ரெட்டை இலையை பிடுங்க பார்க்குறாங்க, விடக்கூடாதுங்க. இப்படிதான் சாதாரணமாக தோணும். சமூக வலைதளங்களில் எழுதுகிற கருத்தெல்லாம் அது மாதிரியான கருத்துக்கள் தான். ஆனால் நம்ம வந்து அதை தாண்டி ஒரு நான் மூத்த பத்திரிகையாளனா வழக்கறிஞராக இதை பார்க்குறேன். பார்க்கும்போது நான் கம்யூனிஸ்ட் கட்சி பிளவுல இருந்து தான் பார்ப்பேன். அது எங்கள் பூமரங்கள் காலத்து பிளவு அது. ஏன்னா அந்த வருஷம்லாம் பல பேருக்கு ஞாபகமே இருக்காது. ஆனால் எனக்கு அது காலேஜ் டேஸ், ஸோ எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்புறம் நான் அதை படித்து படித்து வேற அதை டீட்டெயிலாக பல வழக்குகள் வரும்போது படித்து தெரிஞ்சுக்கிறோம். அப்போ கம்யூனிஸ்ட் கட்சி பிளவு, காங்கிரஸ் கட்சி பிளவு, சமாஜ்வாதி பிளவு, சிவசேனா பிளவு, எல்லா பிளவுலையும் கடைபிடிக்கப்பட்ட அதே அளவுகோலத்தான தேர்தல் ஆணையம் இதுலேயும் கடைபிடிக்க முடியும். ஆனால் இது பிளவானா பிளவு இல்லை. இல்லை, இப்போ வந்து சூரியமூர்த்தி பின்னாடி எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க, ops பின்னாடி எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க, ops ஏற்கனவே போட்ட பெட்டிஷன்லாம் இதே தேர்தல் ஆணையம் தள்ளுபடி பண்ணியிருக்கு. இப்பவும் ops இதுக்கு பார்ட்டி இல்லையா, அவர் பையனை வச்சுலாம் போட்டிருக்காரு. அந்த பையன் யாரு, அவருக்கு அதிமுக இன்னைய தேதிக்கு ஸ்டேட்டஸ் என்ன, இவ்வளவு கேள்வி அதுல இருக்குங்க.
அப்ப இது வந்து ஒரு தெம்பில்லாத வழக்கு தானா சார்? இதுல வந்து எந்த சாரமும் இல்லை, எடப்பாடிக்கு இதுல பாதிப்பே இல்லையா?
அவருக்கு ஒன்றும் பாதிப்பு கிடையாதுங்க இதுல. இன்னும் சொல்ல போனா அவருக்கு வந்து அவர் இமேஜ் தான் இதுல ரைஸ் ஆகும். அதிமுக மத்தியில, அதிமுக அடிப்படை தொண்டர்கள் மத்தியில எடப்பாடி பாருங்களேன், டக்குன்னு sengottaiyan எவ்வளவு பேக் அடிக்காரு பாருங்க. ஐயோ,
இப்ப அதுவும் ஒரு இதா வருது சார். ஒரு பக்கம்
எல்லாம் வந்து இன்விடேஷன் கொடுக்க வந்தவங்க.
கரெக்ட் சார். இப்ப வந்து sengottaiyan தரப்பு ஒரு பக்கம் பிரச்சனை உருவாகிறதா மீடியால செய்திகள் வருது. சில நாட்களுக்கு முன்னாடியே sengottaiyan வந்து எம்எல்ஏக்களை திரட்ட ஆரம்பித்து விட்டார், மிதுனுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்த தொடங்கி. ஒரு பக்கம் sengottaiyan அணி திரட்டல், இன்னொரு பக்கம் vijay கூட கூட்டணி அப்படின்ற செய்திகள், இதற்கு நடுவுல இந்த தீர்ப்பு. அதனாலதான் பிஜேபி மேல சந்தேகங்கள் மொத்தமா குவியுது. சோ இந்த ஈக்குவேஷனை எடப்பாடி எப்படி பேலன்ஸ் பண்றாரு? உண்மையிலேயே வந்து sengottaiyan வந்து பிரச்சனை தான் பண்றாரா? விஜயோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு தான் இருக்கா?
செங்கோட்டையனுக்கு அதிருப்தி இருக்குங்க, மன வருத்தம் இருக்கும். ஏன்னா ஒரு சீனியர், வயசு 78 ஆகி போச்சு. அப்போ எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கும், 77லேருந்து எம்எல்ஏ, நமக்கு உண்டான மரியாதை இல்லை. ஒரு வீட்டில் மூத்தவங்களுக்கு என்ன வருத்தம் ஏற்படுமோ அதே வருத்தம் தான். நம்ம பேச்சையா நம்ம பிள்ளைகள் கேட்குது குடும்பங்களில்? கேட்காட்டாலும் என்ன பண்ணிட முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. இந்த காலத்தில் சில திரைப்படங்கள் வருது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இப்படியெல்லாம் வந்து மக்கள் நினைக்கிறாங்களா, அதாவது இளையவர்கள் இப்படியெல்லாம் நினைக்கிறாங்களா அப்படின்னு எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்கும். ஏன்னா நமக்கு அந்த இன்ட்ராக்ஷன் இல்லை. நிதர்சனம் என்ன, செங்கோட்டையனால வெளியில போய் என்ன பண்ண முடியும்? அதை கேளுங்க. ஒன்றும் பண்ண முடியாது. அவருக்கு பின்னாடி அமைப்பு இருக்காதுங்க. அவர் இப்போ சிட்டிங் எம்எல்ஏவா இருக்காரு, இன்னொரு வாட்டி சிட்டிங் எம்எல்ஏ ஆகணும்னு நினைப்பாரு. அவரு ஒரு குரல் கொடுத்து பார்த்தாச்சு, ஏதாவது ஒரு வகையில ஃபோன் பண்ணி பேசி சமாதானப்படுத்தியிருப்பாங்க. ஆதரவாளர்கள் குவிந்தார்கள். அவர் செங்கோட்டையன் கூலா சொல்றாரு, இல்லைங்க, அழைப்புதல் கொடுப்பதற்கு வந்தவர்களை எல்லாம் நீங்கள் ஆதரவாளர்களாக பார்க்கிறீர்கள். ஆதரவாளர் தானங்க அழைப்புதல் கொடுப்பான், தெரியாதவனா போய் அழைப்புதல் கொடுப்பான். அவர் அதை சமாளிக்கிறார். நான் கூட்டம் போயிட்டு இருக்கேங்க, எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கேன். என்னன்னா அவர் அன்னைக்கு வந்து ஒரு கொஞ்சம் எமோஷனலா அதை பேசிட்டாரு. அப்புறம் வந்து அது வேண்டான்னு முடிவு பண்ணியிருப்பாரு. ஸோ செங்கோட்டையன்லாம் இந்த பக்கம், அதாவது இந்த இப்போ இருக்கிற எதிர்ப்பாளர்கள் புகழேந்தி பின்னாடியோ மற்றவங்க பின்னாடியெல்லாம் அவர் போறதுக்கு வாய்ப்பு இல்லை. டோட்டலா
ஏக்நாத் ஷிண்டே ஆவதற்கும் வாய்ப்பு இல்லை.
ஏக்நாத் ஷிண்டே ஆகணும்னா பலம் வேணும். ஏக்நாத் ஷிண்டே கிட்ட பலம் இருந்துச்சு. சரி, அப்படி ஆகணும்னாங்க இவங்க எல்லாரும் பின்னாடியும் மிகப்பெரிய எம்எல்ஏக்கள் கூட்டம் இருக்கணும்ல. ops இவ்வளவு போர்க்கொடி கூட்டி தூக்கியிருக்காருல, அவருக்கு பின்னாடி கடைசி வரைக்கும் எத்தனை எம்எல்ஏக்கள் இருக்காங்க இன்றைய தேதி வரைக்கும்? அவரும் சேர்த்து 4, அவரையும் சேர்த்து 4. நம்ம இவரு ஒரத்தநாடு வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் எல்லாம் அவங்களாம் சைலண்டா இருக்காங்க.
4 பேரா?
ஆனா ஏன்னா டைம் வாய்ப்பு கிடைச்சா அவங்க திருப்பி ரிட்டர்ன் ஆயிருவாங்க. அடுத்த தேர்தல் வந்துருச்சுங்க, அவங்கவுங்க தொகுதியில அவங்கவுங்க நின்று ஜெயிக்கணும்ல, வாய்ப்பு கிடைச்சா ரிட்டர்ன் ஆயிருவாங்க. இப்ப எடப்பாடி முன்னாடி இருக்கிற கேள்வி என்னவா இருக்கும்னா, சரி கட்சியை வந்து இப்படியே பலவீனப்படுத்திட்டே இருக்காங்க, அதிருப்தியாளர்களை சரி கட்டணும், திருப்பி ஒரு ரீஅட்மிஷன் கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கலாம். இல்ல கட்சியில வந்து முக்குலத்தோர் ஓட்டு வங்கியில குறைவு இருக்கு, தேய்மானம் இருக்கு, கோபம் இருக்கு அவங்க மத்தியில, அதை சமாதானப்படுத்தணும் அப்படின்னா ops, ttv, sasikala 3 choice தான். இல்லை ops கொண்டு வர முடியாது, ttv தனி கட்சி, sasikala அம்மாவை கொண்டு வந்துடலாம். திங்கிங் தான். என்னன்னா ஏதோ ஒரு வகையில காம்ப்ரமைஸ் பண்ணாம எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியும் நடத்த முடியாது. திமுகலையும் உட்கட்சி பூசல் இருக்கத்தான் செய்யும், பிஜேபிலையும் இருக்கும். பிஜேபியில இருந்ததுனால தானே நிர்மல்குமார் பிஜேபியில இருந்து வந்து அதிமுகவுக்கு வந்து அதிமுகல இருந்து இன்னைக்கு vijay கட்சிக்கு போயிருக்காரு. மைத்ரேயன் வந்து இங்க இருந்து அங்க போய் கடைசியில இப்ப அதிமுகவுக்கு வந்து அவர் ஒரு அமைப்பு செயலர் ஆகிறார்ல.
கட்சிக்குள்ள என்ன வருத்தம்? நாங்க நான் வந்து கெட்டிக்காரன், என்னைய பயன்படுத்துறதே இல்லை கட்சி, நான் இந்த கட்சிக்காக தானே தியாகம் பண்ணேன், இந்த வருத்தம் எல்லாத்துக்கும் இருக்கும். யார் அதிக கெட்டிக்காரர்கள்லாம் தலைமை முடிவெடுக்கும். தேசிய கட்சியில தேசிய தலைமை தான் முடிவெடுக்கும். அதை போய் நம்ம கேள்வி கேட்க முடியாது. அமித்ஷாவும் மோடியும் முடிவெடுத்த பிறகு யார் போய் கேள்வி கேட்க முடியும்? இல்லை இங்க ஸ்டாலின் முடிவெடுத்த பிறகு யார் கேள்வி கேட்க முடியும்? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. செங்கோட்டையனே எடப்பாடி பழனிசாமியை விட சீனியர். எடப்பாடி பழனிசாமி எதுவுமே இல்லாம இருந்தப்ப செங்கோட்டையன் வந்து பொசிஷன்ல இருந்தாரு. ஆனா அதுக்கு பிறகு அவர் பல ஸ்டெப்பு தாண்டி போயிட்டாரு.
ஓகே
இப்ப என்ன பண்ண முடியும்? இருக்கிறத அப்படியே தக்க வச்சுட்டு போலாங்க. ஏன்னா நமக்கு ஏஜ் ஆயிடுச்சு, ரிபல் லீடரா இருக்க முடியாது. ஆனா இப்போ கேசிபி ரிபல் லீடரா இருக்க முடியும் அவரால். நமக்கு தெரிஞ்சு அவர் அநேகமா 2017 இருந்து அவர் இந்த போராட்டத்தில் இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். புகழேந்தி வந்து இன்னொருத்தவங்க போராடும் போது அவர் கூட சேர்ந்துக்கிறாரு. தனியான போராட்டம் அவர் துவங்குறது இல்லைன்னு தான் நான் என்னோட பார்வை. சூரியமூர்த்தி அவருக்கெல்லாம் ஒன்றும் பெரிய மெரிட் இருக்க மேட்டர் இருக்க மாதிரி தெரியல. ops பையன் ரவீந்திரநாத் எக்ஸ் எம்பி, அவருக்கு ஏதோ ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு. இதை தாண்டி இதுக்குள்ள வேற என்ன விஷயம் இருக்கு? ஆனா ஒரு
சார், இன்னும் ஒரே ஒரு சந்தேகம் மட்டும் சார். இப்போ ஏடிஎம்கே பலவீனப்படுறது பிஜேபிக்கு பிரயோஜனம் இல்லை, which means கூட்டணின்ற பெர்ஸ்பெக்டிவ்ல பிரயோஜனம் இல்லை. ஆனா கூட்டணியே இல்லாம பாஜக வளரணும், நம்முடைய ஓட்டு வங்கியை பெருக்கணும் அப்படின்னா திமுக எதிர்ப்புன்றது ஏடிஎம்கேல தான் கன்சாலிடேட்டடா இருக்கு. அப்ப அதை வீக்கன் பண்றதன் மூலமா அந்த வாக்குகளை தன் பக்கம் இழுத்து தன்னை பலப்படுத்திக்க முடியும். ஏன்னா ஒரு பக்கம் vijay இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் சீமான் இருக்கிறாரு. நம்ம ஏடிஎம்கே வீக்கன் பண்ணி நம்ம அந்த ஓட்ஸ் நம்ம அரிச்சு எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா பிஜேபிக்கு இருக்காதா?
அப்படியான ஒரு ஐடியா இருப்பதாக செய்திகள் வருதுங்க. ரைட்டுங்களா? அப்போ அந்த அப்படியான ஒரு ஐடியா அதிமுக வீக்கன் ஆச்சு அப்படின்னா நஷ்டம் வந்து தமிழ்நாட்டுக்கு. தமிழ்நாட்டில் வந்து திமுகவே பலமா இருக்கணும்னா அதிமுக வேணும், அதிமுக பலமா இருக்கணும்னா திமுக வேணும். இது எல்லாரும் நாங்கள் எல்லாருமே இதைத்தான் இந்த கண்ணோட்டத்தை தான் பார்ப்போம். இப்போ அதிமுக பலவீனமாக்குறதுக்கு பிஜேபி முயற்சி செய்யுதுன்னா பிஜேபி ரொம்ப எதிர்க்கப்படும் தமிழ்நாட்டில். பிஜேபியா வளர்ந்து வருதுன்னு வைங்க, வலதுசாரி சித்தாந்தம் மக்கள் ஏத்துக்கிறாங்க, ஓட்டு வங்கி பெருகுது, அது நமக்கு தெரியாது, அது வேற விஷயம். நம்ம ஒரு நாளும் அதை ஏத்துக்க போக மாட்டோம். புதிய தலைமுறை அது ஏத்துக்குதா? அதாவது நான் சொல்றது இளைய தலைமுறை மக்கள் அவங்க ஏத்துக்கிறாங்களா? அது நமக்கு தெரியாது. ஏன்னா அதுக்குள்ள நம்ம டிராவல் பண்ண முடியாது. அப்போ ஓட்டு வங்கி பெருக்கணும். சுய முயற்சியில ஓட்டு வங்கி பெருக்கிறத வந்து யாரும் குறை சொல்ல மாட்டாங்க. இன்னொரு கட்சியை வந்து உடைச்சோ அந்த கட்சியை அழிச்சோ வந்து ஓட்டு வங்கியை பெருக்கும் போது தீராத காயம் ஏற்படும். அது பிஜேபியை பலவீனப்படுத்துங்கிறதா என்னோட கருத்து எப்போதுமே.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். எடப்பாடியுடைய காம்ப்ரமைஸ் சசிகலாவாக கூட இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.